வாழ்வோம் வாழி. நித்திய சுகம் எது? ஒரு நிமிடம் கூட சலனம் இல்லாதது, சஞ்சலம் இல்லாத, அதான் நித்தியமாக இருக்கக்கூடியதுன்னா இயல்பாக, அப்ப அந்த மனம் செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டும். அந்த மனம் சரியாக இருந்தால்தான் இந்த உடல்நிலை சரியா. இப்ப சொல்லுவாங்க இல்லையா, என்னவோ மைண்ட் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு, உடம்பு நல்லா தான் இருக்கு, கை கால் எல்லாம் நல்லது. இப்பதான் சாப்பிட்டுட்டு எடுத்து வந்து அப்படி உட்கார்ந்தா, உட்கார்ந்த உடனே மைண்ட்ல ஏதோ ஓடுது, என்னன்னு கண்டுபிடிக்கவும் இல்லை, இருக்க முடியல, படுத்தது வெளியாடி சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப டிஸ்ட்ராக்ஷனா இருக்கும், மைண்ட் எங்க இருக்குன்னு தெரியல. என்ன பாடு கொடுத்தோம். நீங்க யார் யாரும் நினைக்கிறீங்க, அவங்க உங்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, தொடர்பு வைக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம வீட்டுலதான் இருப்போம், இருக்க முடியுமா இல்லையா? மைண்ட் அப்படியே புலி மாதிரி பாஞ்சிடணும்னு தோணும். ஆனா ஒரு மரியாதை, நம்ம போனாதான் தெரியும். அப்புறம் எவ்வளவு பெரிய வதை பாருங்க, அவஸ்தை. இதெல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்கு, வெளியில இல்லையே. இல்ல பக்கத்துலதான் கடை இருக்கு, கடையில எல்லா ஃபாரின் குட்ஸ் இருக்கு, சாக்லேட்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. தின்னத முடியுமா? அந்த சுகம் வருமா? சாக்லேட் நம்ம கையில வந்து நம்ம அதை பிரிச்சு அப்படி அந்த கேட்பரிஸ ஒரு கடி கடிச்சா தான் நமக்கு சுகம். இல்ல நம்ம ஃப்ரெண்டு இல்ல ஃப்ரெண்டர் பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் உனக்காக சாப்பிடுறேன்னு கடிச்சாங்கன்னா கடுப்பு தான் வரும், நமக்கு இனிப்பு வராது. இங்கேயா ஆஹ் தின்னு தின்னு இல்லையா? அப்போ அனுபவம் என்பது உடம்பிற்குரியது, மனதிற்குரியது. அது உங்களை சார்ந்தது, ஊரை சார்ந்ததல்ல. அதனால்தான் ஞான பாடம் தனக்குத்தானே கற்றுக்கொள்வது, தன்னைத்தானே தேற்றிக் கொள்வது. ஆனா தானாக யாரும் தேற முடியாது, கற்றுக்க முடியாது. அதுக்கு யாரு வேணும்? குரு வேணும். அந்த குரு எப்படி இருக்கணும்? நம்முள் இருக்க வேண்டும். நம்ம அவருக்கு உள்ள இடம் வெளியில வச்சு பாடணும், கேட்கக்கூடாது. அப்ப அந்த உள்ள வருகிற பொழுதுதான் அந்த உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்புகளை எல்லாம் அவர் இயக்கக்கூடிய ஆற்றல் அவர்கள் உடம்பிலும் வெளியில சொல்றதற்கு உள்ள இருந்து வரக்கூடிய கமெண்ட் தான் உடம்பு. ஆ வெளியில வாத்தியார் சொல்றாரு, கை தூக்குடா கை தூக்குடா கத்துறாரு. இவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், காதுக்குள்ள போகல. வாத்தியார் சொன்ன சவுண்டு காதுல போகல. காதுல போனாதானே மூளைக்கு போகும், மூளைக்கு போதானே அறுவை சக்தி கையை தூக்கும். இவன் கை கீழே போட்டே இருக்கான், எல்லா கையிலும் தூக்குறாங்க. வாத்தியாருக்கு வந்து கோபம் வந்து கையில தூக்க வச்சிருந்தார், அதை தூக்கி மேல எறிகிறார்.
ஏய், நான் என்ன சொல்றேன், என்னடா மதிக்க மாட்டியாடா? சுவாமி கம்ப எரிஞ்சவனு அப்படி பள்ளிக்கிறான் மேல பட்டுருமேன்னு சொல்ற. அவர் என்ன கத்துக்கத்தையும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இவனுடைய உள்ளுறுப்பு இவனுக்கு செயல்படவில்லை. அதுக்கு பிறகு அவனை கிட்டத்துல கூப்பிட்டு நாலு அடி கொடுத்த பிறகு அழுதான். ஆனாலும் அவர் சொன்னதுன்னு தெரியல. ஏன்னா நான் சொன்னது கேட்டுதாடான்னு இப்பவும் வாயே பார்த்துட்டு இருக்கான். காது கேட்கலையா? காதுல கையை வச்சு கேட்கிறாரு, காது கேக்குதா இல்லையா? கேட்காது, என்கிட்ட இருக்கிறது கேட்காது. அதுக்கு தான் சொல்றாரு, நீ போய் இயர் வை டாக்டர்கிட்ட போ இல்லையா? அப்ப வெளியில இருந்து கமெண்ட் வந்தோடனே நம்ம எல்லாம் செய்வோம்னு சொல்லுவோம். அம்மா கத்துவா, ஏ மணி ஏழாச்சுடி இன்னும் தூங்கிட்டு இருக்கேன்னு. காது நிஜமாவே கேட்கல, கேட்டாலும் கேட்கலன்னு சொல்லிட்டு கிடப்பான். அதுவே இப்ப நிஜமாவே கேட்கலன்னு எப்படி எழுதிப்போம்? யோசிச்சு பாருங்க. இந்த சவுண்ட் வந்து நம்மள என்ன பண்ணணும், டச் பண்ணணும் இல்லையா? அப்போ உடல் உறுப்புகள் எல்லாம் இயக்கத்தில் இருக்க வேண்டும். அந்த இயக்கம் எப்படி இருக்கும்? அருவ சக்தியில இருக்கும். அந்த அருவ சக்தி நமக்குள் இருந்து இயங்கி. இப்ப இறையாற்றலையும் உங்களுக்குள்ளதான். இப்ப நம்மள்ட்ட இருக்குதுன்னு ஒண்ணு நம்ம ஆளுகள்லாம் பொ- பொத்தம் பொதுவா என்ன சொல்றோம், உடம்புக்குள்ள இருக்கு, உடம்பு உடம்பில் இல்லை. அதுதான் நம்ம ஞானம். ஞான பாடம். அதுக்கு நமக்கு வித்தியாசம் என்ன வருதுன்னா, நமக்குள்ளதான், ஆனா உடம்புல இல்லை. இப்ப நம்ம உயிர்ல இருக்கும். உடம்பு வேறு, உயிர் வேறு. இந்த உயிர் ஒன்றுதான், எத்தனை உடம்பும் எடுக்கும். ஆனா இந்த உடம்பு இது ஒண்ணுதான், இனி வேற வேற உடம்பு இல்லை. நீங்க ஒரு ஆள் தான், என்னைக்கு பொம்பளையா இருக்கிறீங்க, ஆம்பளையா இருக்கிறீங்க. போன முறையில பாத்தீங்கன்னா இதே உயிர் தான், ஆனா மரமா இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னால பார்த்தா ஒரு புலியா இருந்திருக்கலாம், அதுக்கு முன்னாடியா நீ ஒரு யானையா இருந்திருக்கலாம், அதுக்கு முன்னாடியா சொல்லிட்டே போலாம். வேற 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 ஒரு உருவத்துல இருப்பீங்க. ஆனா ஒரு உயிர், ஓர் உயிர் பல உடல். நம்ம கெதி அதுதான். அப்ப இதை சரி செய்வது எப்படி? மீண்டும் உடம்பு எடுக்காமல் இந்த உயிரோடு நாம என்ன பண்ணிடணும், மேல போய் சேர்ந்துடணும், இங்க இருந்து வந்துடுவோம். அப்ப அதுக்கு யார் வழிகாட்ட வேண்டும் என்றால் குரு வேண்டும். குருவால் மட்டும்தான் முடியும், அந்த ஞான பாடத்தால் மட்டும்தான் முடியும். அப்ப உலகத்துல கத்துக் கொடுக்கக்கூடிய பாடத்திலிருந்து நாம வெளியில போகணும். அதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், விலங்கொடு மாந்தர் மக்கள் அனைவர் இலங்கு நூல் கற்றாரோடு என. இலங்கு நூல்னா நல்ல ஞான நூல்கள், ஒளி பொருந்திய நூல், உன்னுடைய வருங்காலத்தை காட்டக்கூடிய இலங்கு ஆனா அது அப்படில பிரகாசிக்கக்கூடிய இலங்கு நூல். அதை படிச்சாலே அப்படியே நமக்கு ஒரு ஞானம் வந்து அப்படியே கற்றவர்கள் அவங்க எப்படி இருப்பாங்க?
மனிதனா இருக்க மாட்டான். ஏன்னா மனுஷனா இருக்கவன் எல்லாம் விலங்கா இருக்கிறான். அவ அவனை விட்டு வேறுபடணும்னா உனக்கு என்ன வேணும்? விலங்குகளும் வேணும். விலங்குகளும் கற்றாரோடு என இல்லையா? அப்ப நீ ஞான பயணம் போகணும்னா எல்லாரையும் மாதிரி படிச்சிருக்கேன், வேலை பார்த்திருக்கேன், கல்யாணம் பண்ணிருக்கேன், பிள்ளை பெற்றிருக்கேன், அது எல்லாம் இங்க தேவையில்லை தம்பிப்பா. அப்போ உனக்கு என்ன வேணும்? நான் ஞான பயணம் போகணும்னா நான் என்ன அறிய? ஒண்ணு அறியுதுன்னா முதல்ல உங்ககிட்ட இருக்க உடம்பு அறி, உடல் உறுப்பே, உடல் இயக்க சக்தியே. அப்ப அது அதுதான் ஞான பயணம்.